ஹே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க செடி வந்து என்ன செடின்றதை கிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு காட்டு கனகாமரம், இல்லைனா வந்து பச்சை கனகாமரம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த செடியில் வந்து நிறைய வந்து பச்சை பாம்பும் வந்து ஏறும்னு சொல்லுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலான்ட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேங்க. அப்போ அங்கே இருந்தது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கனகாமரத்தில் வந்து மகரந்த தூள் இருக்காதுங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள மகரந்த தூளோடயே இருக்குது. பார்க்க ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த செடியை பிடிச்சிருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செடி உங்கள் வீட்டில் வந்து வளர்த்துட்ருக்கீங்களா, இல்லை வேறு மாதிரி எதனா வித்தியாசமான செடிகள் வளர்க்குறீங்களான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.